அன்பார்ந்த நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னோடு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் அன்பு தொண்டர்கள் இருக்கின்றார்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் மூன்று மாத காலம் எனக்கு வெளியே சென்று படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஒரு அரிய வாய்ப்பு நல்ல ஒரு வாய்ப்பு கட்சியும் கூட பெரிய மனதோடு அனுமதி கொடுத்து இந்த மூன்று மாத காலத்திற்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வழிநடத்துவதற்கு அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் மூத்த தலைவர் அவருடைய தலைமையிலே ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி மிக சிறப்பாக வெற்றிகரமாக இந்த மூன்று மாத காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் அதெல்லாம் முடிந்த பிறகு இப்பொழுது கட்சியில் எப்பொழுதும் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாரம்பரியமாக கிளைத் தலைவரிலிருந்து மாநில தலைவர் வரை நடத்தப்படக்கூடிய தேர்தலுக்கு நம்முடைய கட்சி ஆயத்தமாக கொண்டிருக்கிறது கடுமையாக பாடுபட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மிக முக்கியமாக அண்ணன் ஹெச்ராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் அதே நேரத்தில் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் கூட மிக பொறுமையாக நேற்று இன்று புயல் காரணமாக விமானம் தாமதமாக இன்னைக்கு வந்திருக்க நேற்று வேண்டியது மிக பொறுமையாக பத்திரிகை நண்பர்களும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் உங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் உங்களுக்கு கேள்விகள் இருக்கும்

அதில் இந்தியாவிற்கு தாக்கம் எப்படி இருக்கும் அது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் உங்களுக்கு தெரியுங்கன்னா இன்னைக்கு உலகத்தில் மிக பழமையான பல்கலைக்கழகம் நம்முடைய ஹரப்பா இன்றைக்கி இல்லை ஒரு எக்ஸிஸ்டிங் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்ஃபோர்ட் இஸ் தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அங்கே போய் படிக்கும்பொழுது ஒரு பெரிய ஒரு உலகத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு நிறைய நோபல் பிரைஸ் ஜெயித்தவங்க பாடம் எடுத்திருக்கிறாங்க பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர்ஸ் முன்னாள் பிரதமர்கள் பாடம் எடுத்திருக்கிறாங்க பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அவர்கள் துறையில் சாதனையெல்லாம் முடிந்த பிறகு பேராசிரியர்களாக பணிபுரிகிறாங்க எல்லோரையும் பார்ப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு அதே நேரத்தில் குறிப்பாக நம்முடைய இந்தியாவின் மீது எந்த அளவுக்கு மேற்கத்திய நாடுகள் அது யுனைடெட் கிங்டமாக இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும் வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும் எந்தளவுக்கு இந்தியாவின் மீது ஒரு பெரிய ஒரு மரியாதை வைத்திருக்கின்றார்கள் என்பதையும் கண்கூடாக பார்க்க முடிந்தது எனக்கு இந்தியாவுடைய நிறைய மாடலில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்துருக்கிறாங்க அதை பற்றி படிக்கிறாங்க அது எல்லாம் கூட கொஞ்சம் தூரத்தில் இருந்து பார்ப்பதற்கு அதே நேரத்தில் ஒரு அரசியல் இருக்கும் பொழுது அப்பப்போது நம்மை நாம் கொஞ்சம் நாம் ஷேப் பண்ணிக்கணுங்கன்னா அதுபோல் இந்த நாற்பது ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கின்றேன் இந்த மூன்று மாத காலம் என்பது என்னை ஷேப் பண்ணுறக்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய குறை நிறைகளை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுறக்கு நம்முடைய பாலிடிக்ஸை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுறதுக்கு நம்ம இருக்கக்கூடிய சிறு குறைகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு நம்மை உள்ளே பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு அதனால இந்த மூன்று மாத காலம் எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியமாக கருதுறங்கன்னா கட்சி அனுமதி கொடுத்துருக்காங்க நார்மலா கட்சியில் கொடுக்க மாட்டாங்க ஆனால் கட்சிக்கு முதல்ல நன்றி கடன் பண்றது புதிய அரசியல் கட்சியை காலம் வந்து தமிழக அரசியல் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது உண்மைதான் ஒரு பெரிய நடிகர் தன்னுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அரசியலுக்குள்ள கால்பதிக்க வேண்டும் என்று நடிகர் விஜய் அவங்க வந்திருக்கிறாங்க அப்பொழுதும் சொன்னேன் இன்னைக்கு சொல்ற அவர்களை வரவேற்கின்றோம் காரணம் அவர் வந்திருக்கக்கூடிய ஒரு நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்யணும் நினைக்கிறாங்க அதே நேரத்தில் நிறைய விஷயங்கள் எடுத்து பேசியிருக்கிறாங்க வருகின்ற காலத்தில் எப்பொழுதெல்லாம் அதை பற்றி பேச முடியுமோ பேச வேண்டுமோ நாங்கள் பேசுறோம் அந்த முதல் மாநாட்டில் நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறாங்க அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் கூட எதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமோ பதில் சொல்லி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் மறுபடியும் இரண்டு மூன்று நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறாங்க அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வரும்பொழுது அவருடைய கருத்துக்கெல்லாம் எல்லாம் வைக்க ஆரம்பிக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் எங்களுடைய கருத்துக்களை மக்கள் முன்னாடி வைப்போம் அதனால் நிச்சயமாக வரவேற்கின்றோம் மக்களுக்கு ஒரு மோர் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்மோர் சாய்ஸுங்கண்ணா அதனால் அடுத்த ஒரு ஒரு ஆண்டு காலம் எப்படி இருக்கும் என்பதை தமிழக மக்கள் தீர்மானிக்க போகிறாங்க நிர்ணயிக்க போகிறாங்க அதே நேரத்தில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க ஒரு வேகமான வளர்ச்சி கட்சிக்குள்ள எம்எல்ஏ ஆனாங்க அதன் பிறகு உடனடியாக ஆனாங்க அதன் பிறகு இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறாங்க அதையும் பொறுத்திருந்து பார்க்கணும் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு திராவிட கட்சிகள் குறிப்பாக அதில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் ஒரு குடும்பத்தை சார்ந்து வெளியிருந்து வரக்கூடிய டேலண்ட் அங்கே குறைஞ்சிருச்சு டேலண்ட் போல் குறைய குறைய ஒரு குடும்பத்தை சார்ந்து சார்ந்து அந்த கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இன்னைக்கு அவங்க உண்மை உண்மையாக உண்மைன்னு சொல்லியிருக்கிறாங்க அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவருடைய செயல்பாடு வருகின்ற காலத்தில் துணை முதல்வராக எங்கே அவரை விமர்சிக்க வேண்டுமோ நிச்சயமாக விமர்சிப்போம் நன்றாக செயல்பட்டால் நிச்சயமாக பாராட்டுவோம் அதே நேரத்தில் மூன்றாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவில் ஹரியானாவில் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது மகாராஷ்டிராவில் ஒரு சரித்திரம் காணாத ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது அதுவும் கூட ஒரு நார்த் ஸ்டேட் ஒரு சவுத் ஸ்டேட் இரண்டும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதுவும் லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிராவில் நாம் வாங்கியிருக்கக்கூடிய எம்பிக்களை பார்த்தீங்க இன்னைக்கு அசம்பிளியில் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க அது அப்படியே அப்படியே மாறி தளம் மாறி இருக்கிறது ஹரியானாவில் நான் வாங்கியிருக்கக்கூடிய எம்பியை பார்த்தீங்க இன்னைக்கு லோக்சபா பார்த்தீங்க இன்றைக்கி அசம்பிளி பார்க்குறீங்க இதெல்லாம் கூட இந்திய அளவில் பாரதிய ஜனதா இன்னும் வலிமையாக எல்லா மாநிலத்திலும் கூட முதன்மை கட்சியாக இருக்கிறது என்பதை மறுபடியும் ஊர்ஜிதம் செய்திருக்கின்றோம் அதே நேரத்தில் ஒரு பெரிய ஒரு மூன்று மாத காலமாக இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை உறுப்பினராக நீத்திருக்கின்றார்கள் தமிழகத்திலும் பெரிய எண்ணிக்கையில் இணைஞ்சிருக்கிறாங்க இப்போ அமைப்பு தேர்தல் ஆரம்பமாக இருக்கிறது இந்தியாவில் இன்னைக்கு ஜனநாயக கட்சியாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் இணைந்த பிறகு ஒரு ஒரு கட்டத்திலும் தேர்தல் நடத்தி தலைவரிலிருந்து மாநில தலைவர் வரை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி எல்லா அரசியல் கட்சிகளுக்கு முன்பு ஒரு பாடத்தை சொல்லி இருக்கின்றோம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் ஒரு உண்மையான ஜனநாயக கட்சி இதெல்லாம் அந்த மூன்று மாத காலத்தில் மக்கள் முன்னாடி அந்த அரசியல் வெளியே யார் என்ன நினைக்கிறாங்க எப்படி வர்றாங்க என்ன பேசுறாங்க கண்ட்ரோல் விஜய் அவர்களை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்னைக்கு திராவிட கட்சிகள் பேசக்கூடிய அதே சித்தாந்தத்தை தான் விஜய் அவங்க பேசுறாங்க புதிதாக எதுவும் இல்லை நாங்கள் எங்கள் இடத்துல பத்திரமா நிற்கிறோம் எங்களுடைய பாதங்கள் வலிமையாக தாங்கி நிற்குது ஆனால் விஜய் அவர்களுடைய பேச்சு அவருடைய கொள்கை கிட்டத்தட்ட திராவிட கட்சிகளுடைய கொள்கையோடு தான் ஒத்து போறான் அவர் பேசுகின்ற பேச்சு எல்லாம் அதனால் இது யாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை பொதுமக்கள் எல்லோரும் கூட கணிச்சிட்டாங்க எங்களை பொறுத்தவரை ஒரு புதியாக வரக்கூடிய நபர்களை பார்த்து எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி பயப்பட போவது கிடையாது காரணம் வரவேற்கும் பொழுது ஒரு புதிய ஒரு வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்கும் என்று நம்புகின்றோம் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பெரிய நான் குறிப்பாக பெண்கள் குழந்தைகள் வயதானவர்கள் வரைக்கும் எல்லார் இல்லத்திலையும் வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அதை மறுக்க முடியாது இந்திய அளவில் ஒரு படத்துக்கு அதிகமான வசூல் கிடக்கூடிய நடிகராகவும் விஜய் அவங்க இருக்கிறாங்க அதுவும் உண்மைதான் அதுவும் நம்ம போய் என்று சொல்ல முடியாது மூன்றாவது படிப்படியாக இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தன்னை வளர்த்தி கொண்டு வந்திருக்கின்றார்கள் அது உண்மைதான் ஆனால் அரசியல் களம் வேறுங்கண்ணா தினமும் இருக்கணும் அக்டோபர் இருபத்தி எட்டுக்கு பிறகு விஜய் அவர்கள் எத்தனை முறை வெளியே வந்திருக்கிறாங்க நீங்களே சொல்லுங்கண்ணா அரசியல் வந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கணும் கீழே இருக்கணும் வெற்றி தோல்வி சாதாரணமாக வந்து கொண்டே இருக்கும் அதனால் இதற்கு விஜய் எப்படி தன்னை ரெடி பண்ணிக்கிட்டு இதில் ஜெயிப்பார் அப்படிங்கிறது அவருக்கு தாங்க கேட்கணும் ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு யாரும் மீது பயம் இல்லை ஏன்னா இன்னைக்கு திராவிட கட்சிகள் மூன்றாக பிரிந்திருப்பதாக நான் பார்க்கின்றேன் தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு என்பது மூன்றாக இன்னைக்கு பிரிந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய வாக்கு என்பது இன்னைக்கு அதிகமாகிட்டு போகுது அதனால் விஜய் அவர்களை நிச்சயமாக நாங்கள் வரவேற்கின்றோம் ஏன்னா புதியவர்களை வந்து நம்ம யாரும் தடுக்கக்கூடாதுங்கண்ணா கொள்கை நிறையா விஷயங்கள் சொல்லுவாங்க சில இடத்துல நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேசுவாங்க அது அரசியல் என்பது நடக்கத்தான் செய்யுங்கண்ணா அப்பப்பொழுது நாங்கள் காரணம் சொல்ல சொல்ல சொல்கிற இடத்துல நாங்கள் சொல்கிறோம் விஜய் அவர்களை கேள்வி கேட்கின்ற இடத்தில் நாங்கள் கேள்விகள் கேட்கிறோம் ஆனால் இது ஒரு இந்திய அரசியல் இன்னைக்கு இரண்டு கட்சிகள் தான் ஒரு வித்தியாசமான பாதையில் பயணிக்கிறாங்க ஒன்று ஆம் ஆத்மி கட்சி இன்றொன்று திராவிட முன்னேற்ற கழகம் அதாவது ஒரு குற்றச்சாட்டு ஊர்ஜிதமான பிறகு அவங்களுடைய பெயில் பெட்டிஷன் மல்டிபிள் டைம் ரிஜெக்ட் ஆன பிறகு அவங்க இன்னைக்கு வெளியே வந்திருப்பது கிட்டத்தட்ட சார்ஜ் ஷீட் போட்டாங்க அதற்கு மேலே என்கொயரி பண்றதுக்கு ஒன்றும் இல்லை என்பதற்காக நீதிமன்றம் பெயில் கொடுத்திருக்கிறாங்க ஆனால் ஒரு நிரபராதியை கொண்டாடுவது போல நம்முடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க இது ஆச்சரியம் இதே தான் ஆம் ஆத்மி கட்சி நடக்குது இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியினோட நிலைமையை நினைச்சுப்பாரு அதனால் இது புதிது கிடையாது ஊழலோடு மலிந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வெயில்ல வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதரை ஒரு காந்தியாக காந்தியவதியாக கொண்டாடுவது புதிது கிடையாது தமிழகத்திற்கு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா மக்கள் நல்ல உன்னிப்பாக பாக்குறாங்க கிட்டத்தட்ட இந்த புதிய அமைச்சர்களுடைய அந்த பதவியேற்பு என்பது அவர்களுக்காகவே நிறுத்தி வைக்கப்பட்டதை போல முதலமைச்சர் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தார் அதனால் இதை பற்றி நான் அதிகமாக பேசுவதை விட தமிழக மக்கள் அதெல்லாம் பார்க்குறாங்க வருகின்ற காலத்தில் அவங்க பதிலடி கொடுப்பாங்க

இன்னைக்கு தமிழக மக்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கு மக்கள் எல்லாத்தையும் பார்த்து முடிவெடுப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கிய சரித்திர தேர்தலாக தமிழகத்தில் அமைய போகுது காரணம் அண்ணன் சீமான் இருக்கிறாங்க அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி இருக்கு இதற்கு முன்பிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஆளுமையாக இருந்தவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க எங்களோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அண்ணன் டிடிவி தினகரன்லேருந்து எல்லோரும் எங்களோடு இருக்கிறாங்க ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புதிய களமாக இருக்கும் பொறுத்திருந்து பார்த்தோம் சட்டங்கள்ங்கிற மலையாள ஒரு சட்டமன்றத்துலேயும் நிறைய இந்த நீங்கள் வரைக்கும் பிறகு அந்த மாற்றங்கள் இருக்கு இல்லைங்கண்ணா அதாவது இந்த மூன்று மாதமாக பாரதிய ஜாதா கட்சியை பொறுத்தவரை வெளி வேலைகள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஆர்கனைசேஷன் ஒர்க் அமைப்பு ரீதியான பணிகளை அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அதான் பார்ப்பதற்கு அது மாதிரி தெரிஞ்சிருக்கோங்கண்ணா அமைப்பு ரீதியாக ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க நிறைய வேலைகள் நடந்திருக்கு குறிப்பாக நம்முடைய மூத்த தலைவர்களோடு முன்னின்று அமைப்பு ரீதியாக புதிய தொண்டர்கள் வந்து உற்சாகத்தோடு வரவேற்றிருக்காங்க உண்மையே சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கட்சியினுடைய நம்பர் நான் சொல்லக்கூடாதுங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்திலிருந்து ஒரு ஒரு ஐந்தாண்டு காலமும் நம்மகிட்ட எவ்வளோ மெம்பர்ஷிப் இருப்பாங்க அந்த ரேஷியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்துருக்கு இதற்கு முன்பிருந்த மெம்பர்ஷிப் இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்துருக்கு இப்போ நீங்களே கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இதெல்லாம் முடிந்த பிறகு நம்முடைய மத்திய தலைமை அதிகாரப்பூர்வமாக நம்பர் சொல்லுவாங்கன்னா எட்டு மடங்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்கு இது வளர்ச்சி தானே அதெல்லாம் இந்த மூன்று மாத காலமாக எல்லாத்தையும் சேர்த்திருக்கிறாங்க ஆமா கிளம்பி போறதுக்கு முன்னாடியே நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு கோடி என்கின்ற ஒரு பெரிய டார்கெட்டை வச்சோம் ஒரு கோடி தெரியும் பெண்களை ஒரு கோடி என்பது திராவிட கட்சிகள் சொல்லுவாங்க இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு கோடியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக வைத்தோம் கிட்டத்தட்ட நாங்கள் மனசில் என்ன நினைச்சோமோ அதை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம் அதிகாரப்பூர்வமாக இந்த பணிகள் நடந்து முடிந்த பிறகு உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான எண்ணிக்கையை நாங்கள் கொடுக்கிறோம்

பாதையில் சென்னை வந்து தொடர்ந்து வர ஆரம்பித்திருக்கிறேன் ஒன்று குளோபல் வார்மிங் நிறைய உற்பத்தி ஆகக்கூடிய புயல் வந்து இன்னைக்கு சென்னை டெல்டா பகுதி இந்த பகுதியிலிருந்து கடந்து ஆந்திராக்குள்ள போயிட்டு இருக்கு இது தொடர்ச்சியாக ஆண்டுக்கு இரண்டு முறை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு இதே இன்னொரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தட்பவெட்ப நிலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டியது இன்னைக்கு சென்னையினுடைய தன்மை மாறிவிட்டது நான் இந்த நேரத்தில் அரசியல் பேசுவதை விட ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சியாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த குளோபல் வார்மிங் இதன் மூலமாக தமிழகத்தில் நிறைய பகுதிகள் இன்னைக்கு டிசாஸ்டர் ப்ரோன் ஏரியாவாக மாற ஆரம்பிச்சிருக்கு டெல்டா பகுதி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தில் வெள்ள பாதிப்பு பயிர் சேதம் சென்னையை பொறுத்தவரை மின்சாரம் தாக்கி இறந்திருக்கிறாங்க வீடுகள் சேதமடைஞ்சிருக்கு இரண்டு மூன்று நாட்கள் நம்முடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கு ஒரு நாள் நீங்கள் ஏர்போர்ட்டை க்ளோஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ ப்ரொடக்டிவிட்டி லாஸ் பாருங்க ஒரு நாள் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் எடுத்தால் எவ்வளோ ப்ரொடக்டிவிட்டி லாஸ் பாருங்க மக்கள் வேலைக்கு அவ்வளோ லாஸ் ஆகும் இதனாலேயே தமிழகத்திற்கு வரக்கூடிய நிறைய எஃப்டிஐ வந்து ஹைதராபாத் நோக்கி போகுது அங்கே வந்து புயல் தாக்குதல் இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக ஒரு உயர்மட்ட சயின்டிஃபிக் குழு அதை போட்டுங்கன்னா ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கும் அடுத்தது போல் நட நடக்கும் அதை தடுக்க முடியாதுங்கன்னா அதற்கு சென்னை தன்னை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது காலத்தினுடைய கட்டாயம் இதை முதலமைச்சர் செய்யணும் அதனால தான் கடந்த முறை புயல் வந்த பொழுது நம்முடைய பிரதமர் அவர்கள் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மேனேஜ்மெண்ட் ஒதுக்கினாங்க ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயங்கள் புயல் வந்த பிறகு வேலை செய்வது வேறு இன்னைக்கு சென்னை தன்னுடைய பழைய தன்மையை இணை இழந்து புயல் பாதையிலே மாற்றக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு நகரமாக மாறி இருக்கின்றோம் இதை முதலமைச்சர் அவர்கள் கண்காணிப்பாங்க பார்ப்பாங்க நாங்கள் நம்புகிறோம்